எடப்பாடிக்கு தொலைபேசியிலே அழைப்பு விடுத்த நடிகர் விஜய். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய நமது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தற்சமயம் கூட்டணியிலே மிக தீவிரமாக ஆர்வம் காட்டிக் கொண்டிருக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் வலுவான கூட்டணி என்பது இருந்தால் மட்டும்தான் அந்த கட்சி ஜெயிக்க முடியும். அது இல்லாமல் தனி தன்னந்தனியாக போட்டியிட்டால் திமுகவாக இருந்தாலும் சரி தமிழகத்திலே ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும். இத்தனை தேர்தல்களை கண்ட திமுகவும் ஒவ்வொரு முறையுமே கூட்டணியை கைவசம் வைத்துக் கொண்டுதான் தேர்தலை சந்திக்கிறே தவிர தனிப்பட்ட முறையிலே திமுக மட்டும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்றதாக சரித்திரம் என்பது கிடையாது அப்படின்னு கூட இப்பொழுதும் கூட திமுகவை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட்டணி என்பது பலமாக இருக்கிறதுனால் தொகுதி பங்கீடு என்பது பிரிக்கல. தொகுதி பங்கீடு பிரித்தால் கண்டிப்பாக திமுக போட்டியிடக்கூடிய தொகுதிகள் குறையும், இல்லை என்றால் கூட்டணி கட்சிகள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நமது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு தொலைபேசியிலே அழைப்பு விடுத்து கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் பேசியிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் கரூர் பிரச்சனைக்கு அடுத்து மிகப்பெரிய அளவிலே முடங்கி கிடக்கிறது தமிழ் கழகம். அந்த கரூர் சம்பவம் என்பது மிகப்பெரிய அளவிலே பேசுபொருளாக பேசப்பட்டது. அது மட்டுமல்லாமல் நாற்பது குடும்பங்கள் நடனம் ஒவ்வொரு குடும்பமே இன்று வரைக்கும் பல இன்னல்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவரும். அந்த குடும்பங்களுடைய வேதனை என்பது பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவு. அதாவது அந்த வேதனையை யார் ஆறுதல் சொன்னாலும் அந்த ஆறுதல் என்பது நிலையாக இருக்காது அப்படின்னு தான். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அந்த சம்பவத்திற்கு பிறகு தலைவர் விஜய் அவர்கள் ஓரம் கட்டப்படுகிறார். தலைவர் விஜய் இனிமேல் என்ன செய்ய போகிறார், அவ்வளவுதான் கதை முடிந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். இருந்த போதிலுமே தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக அதிமுக துணை நின்று கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே விஜய் தனிப்பட்ட முறையிலே எந்த ஒரு கூட்டணியும் இல்லாமல் போட்டியிட்டாலும் கூட திமுகவை வீழ்த்துவதற்கு வாய்ப்புகளே கிடையாது. அந்த தகவல் விஜய்க்கும் நன்றாக தெரியும். அதன் காரணமாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக தமிழக வெற்றி கழகம் கூட்டணி என்பது அமைய வேண்டும், பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே அனைவரும் பேச்சுவார்த்தை என்பது நடத்தியிருக்காங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக இருப்பதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. மட்டுமல்லாமல் முதலமைச்சர் பதவி விஜய்க்கு கேட்கப்பட்டதாக கூட செய்திகள் என்பது வெளியாகினது. ஆனால் உண்மையில்லை, அது பொய் அப்படிங்கிற தகவல் கூட அதிமுகவின் சார்பாகவே சொல்லப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு நேரடியாகவே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பத்து வரைக்கும் பேசியிருக்கிறாராம். அந்த நிகழ்வில் பேசி என்ன என்ன பேச்சுவார்த்தை என்பது பேசப்பட்டிருக்கிறது. கூட்டணியை உறுதி செய்து விட்டார்களா அல்லது கூட்டணி என்பது இன்னும் முறி முடிவாகவில்லையா அல்லது எத்தனை தொகுதிகளை தமிழக வெற்றி கழகம் கேட்கிறது என எந்த ஒரு தகவலும் இதுவரைக்கும் வெளியிடப்படவில்லை என்றாலுமே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்ட தகவல் மட்டும் உறுதியாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை பதிவு நண்பா.